இளங்காத்து வீசுதே, எச போல பேசுதே.
ஹலோ மக்களே, என்னடா ஹலோ மக்களேன்னு திரும்ப வந்துட்டேன்னு தானே பார்க்குறீங்க. என்னடா பாட்டை போட்டு பாட்டிலேயே போயிட்டுருக்காங்க அப்படின்னு தானே. இந்த பாட்டோடு சேர்ந்து கவனிச்சுட்டே வாங்க. ஒரு சூப்பரான இடத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அந்த மலைப்பகுதிக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். அந்த மலை எந்த மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலை தான் நம்ம சென்னிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆதி பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் இது. இந்த கோவிலுக்கு தான் வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கரும்பார மனசுல மயில் தோகவே இருக்குதே, மழைச்சாரல் தெரிக்குதே, புல்வெளி பாத வெறுக்குதே, வானவில்.
ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான். அதாவது நம்ம முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு போகலாம். என்னடா ஒரு பச்சை பசேல இருக்க காட்டுக்குள்ளே காட்டு வழியில் வளைவு நெளிவாக வளைஞ்சு நெளிஞ்சு போகிறீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு எங்கேயும் இல்லை, நம்ம கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றமான இடத்துக்கு தான் போகிறோம். அதாவது அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னிமலைக்கு தான் போகிறோம். சென்னிமலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னிமலை இருக்குது. வெள்ளோட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கே பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் அந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதுல இருபது நிமிஷம் அந்த பாடல் வந்து மிக அற்புதமாக வந்து பாடியிருப்பாங்க. அந்த பாடல் வந்து எங்கே அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சென்னிமலையில் தான் வந்து அரங்கேற்றம் பண்ணாங்க. இது இதுதான் வந்து இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு. இதோட சிறப்பு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருந்து மேலே போகிறக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் மலைப்பாதைகள் இருக்குது. மலைப்பாதைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினோரு பெண்டு இருக்கும். அந்த பதினோரு பெண்டு கடந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேல்னு பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமான காட்சி. அந்த காட்சியெல்லாம் கடந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேலே என்னென்ன சுவாமி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் இருக்கார், அதாவது சுப்பிரமணியர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி அப்படின்ற இரண்டு தெய்வங்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் வாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் தினமும் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எட்டு மணிக்கு இரண்டு மாடுகள் வந்து படிக்கட்டு வழியாக வந்து ஏறி வந்து தான் வந்து தீர்த்தம் கொண்டு வந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து முருகருக்கு அபிஷேகம் ஆகும் அப்படின்னு சொல்லி இது காலங்காலமாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கடந்த முப்பது வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நடைமுறையில் இருக்குது. இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ராஜகோபுரம். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா மாடுகள் வந்து தீர்த்தம் கீழே இருந்து கொண்டு வந்துச்சுன்னா மட்டும்தான் முருகருக்கு வந்து அபிஷேகமாகும். முருகர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போன டைமில் ராஜ அலங்காரத்தில் வந்து நம்ம பார்த்தோம். இது வந்து முன்னாடி கொடிமரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர் கோவில், முருகர் கோவில் அப்படின்னாலே சித்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. சித்தருங்க வந்து என்ன சித்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றின டீட்டெயில்ஸாக வந்து டீட்டெயிலாக வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக இதை பற்றி கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அற்புதமான இது, இங்கே வந்து ந நவ கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகரை சுற்றியுமே வந்து நவ கிரகமாக இருக்குது. அதாவது முருகர் செவ்வாய் அப்படிங்கிறத வந்து செவ்வாய் வந்து முருகராக இருக்கார். அதுக்கப்புறம் சுற்றிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது எல்லாமே வந்து கோவிலை சுற்றியும் இருக்குது. இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கந்த சஷ்டி கவசம் வந்து அரங்கேற்றான இடம் இதுதான். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் அதை பற்றின டீட்டெயிலாக. அதுக்கப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று பின்னாடி இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு கோபுரம் ப்ளஸ் கொடிமரம் அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டைமில் பார்க்கலாம். இதுதான் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அடுத்து ஒரு சூப்பரான விளாகில் சந்திக்கிறேன். Tata, bye, take care.